தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல மயானத்திற்கு ஆபத்து என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தேவேந்திரகுல மயானத்திற்கு ஆபத்து என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே சேத்தூர் சேத்தூர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினரும் மேலும் முத்துசாமிபுரம் காளியம்மன் கோயில் தெரு தேவேந்திரகுல வேளாளர்களும் இரண்டு சமுதாயத்தினர் இரண்டு பகுதியில் வசிக்கிற தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு சொந்தமான மயானம். இந்த மயானத்தில் இந்த மயானத்திற்கு அருகிலே மனித கழிவு சுத்திகரிக்கப்பட ஒரு திட்டத்தை தமிழக அரசு முடிவு செய்தது. அதாவது தேவேந்திரகுல வேளாளர்கள் அடக்கம் செய்யப்படுகின்ற அந்த மயானத்தில் தமிழக அரசு மனித கழிவு சுத்திகரிப்பு நிலையத்தை அமைக்க முடிவு செய்துள்ளது. நம்முடைய முன்னோர்கள் அடக்கம் செய்ய செய்த அந்த மயானம், நம்முடைய முன்னோர்கள் வாழ் ஆன்மாக்கள் வாழ்கின்ற ஆலயம், அதில் மனித கழிவு சுத்திகரிப்பு செய்வதற்காக ஒரு நிலையத்தை தமிழக அரசு ஏற்படுத்த முயற்சி மேற்கொண்டு வருகிறது. இதனை தடுத்து நிறுத்த தேவேந்திரகுல வேளாளர்கள் போராடி வருகின்றனர். ஆனால் தமிழக அரசின் அதிகாரிகள் ஜாதி பெயரை சொல்லி ஆணவத்தோடு நடந்து கொள்கிறார்கள். இது சம்பந்தமாக வருவாய்த்துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரனிடம் புகார் மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை. தேவேந்திரகுல வேளாளர் மயானத்தில் மனித கழிவு சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை அவமதிப்பது போன்றதாகும். தமிழக அரசின் கவனத்திற்கு இதை கொண்டு வருகிறோம். தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மனித கழிவு சுத்திகரிப்பு நிலையத்தை வேறு எங்காவது போய் வச்சுக்கோங்க. தயவுசெய்து தேவேந்திரகுல வேளாளர்கள் மயானத்தில் கொண்டு வந்து அமைக்காதீங்க. அதுதான் இப்போ நம்ம சொல்கிறது. ஏன்னா அது எங்களை அசிங்கப்படுத்துகிற மாதிரி, எங்களுடைய முன்னோர்கள் வாழ்கின்ற அந்த ஆலயத்தை நீங்கள் வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி. அதனால் தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். மனித கழிவு சுத்திகரிப்பு நிலையத்தை தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினர் மயானத்தில் அமைக்க வேண்டாம், வேறு எங்கும் போய் அமைத்துக் கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசு பிடிவாதமாக இருந்தால் கடுமையான போராட்டத்தை, கடுமையான விளைவை சந்திக்க வேண்டியது இருக்கும் என்று தமிழக அரசுக்கு எச்சரிக்கின்றோம்.